TenaliRaman கதை ஒன்று படித்தேன், ரொம்ப அருமையா இருந்தது. அந்த கதையை தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த கதையில எனக்கு ஒரு டவுட். TenaliRaman வந்து துறவி கிட்ட ஒரு கேள்வி கேட்பாரு. ஆனா அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம துறவி வந்துட்டு வேற ஒரு விஷயம் TenaliRaman கிட்ட சொல்லுவாரு. அது ஏன் அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ள போவோம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாமே அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. TenaliRaman அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அவரோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே வந்து அங்க தங்கி ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு துறவி வராரு. அந்த துறவி வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் இங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்துக்கு அடியில தங்குறாரு. அந்த கிராமத்து மக்கள்லாம் அந்த துறவியை பார்த்த உடனே நம்ம போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்க கிராம மக்கள் எல்லாமே வந்துட்டு அந்த துறவி கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அந்த துறவியை எல்லாருக்கும் நல்லபடியா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு. ஆசீர்வாதம் வாங்கின ஊர் மக்கள்லாம் வந்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த துறவி நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணதுனாலதான் நம்ம எல்லாமே சந்தோஷமா இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஊருக்குள்ள ஊர் மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. TenaliRaman வந்து பாக்குறாரு, இந்த ஊர் மக்கள்லாம் இந்த துறவி வர்றதுக்கு முன்னாடியும் இப்படிதான் இருந்தாங்க, இந்த துறவி வந்து ஆசீர்வாதம் பண்ணதுக்குமே அப்படியேதான் இருக்காங்க, ஒரு பெரிய சேஞ்ச் இல்லை. இதுக்கு முன்னாடியே சந்தோஷமா தான் இருந்தாங்க, இப்போ சந்தோஷமா தானே இருக்காங்க, ஏன் அப்படி ஊருக்குள்ள இந்த மாதிரி இவங்க எல்லாம் அப்படி பேசிக்கிறாங்க அப்படின்ட்டு அவருக்கு ஒரு டவுட் வருது. ஸோ TenaliRaman என்ன பண்றாரு, இந்த டவுட்டை வந்து நம்ம டைரக்டா துறவிக்கிட்டே போய் கேட்போம், அவர் என்ன சொல்றாருன்றது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி துறவியை பார்க்க போறாரு. துறவி அந்த ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்துகிட்டு ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. ஸோ TenaliRaman அங்க போன உடனே துறவி வந்து TenaliRaman ஐ பார்த்து கேட்கிறாரு, வாங்க தம்பி என்ன வேணும், ஏதாவது ஆசீர்வாதம் வேணுமா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. TenaliRaman வந்து இல்ல அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒரு டவுட், அந்த டவுட்டை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த துறவி கிட்ட கேட்கிறாரு. துறவியும் சொல்லுப்பா என்ன டவுட்டு, உனக்கு என்ன டவுட் சொல்லு, எதுவாக இருந்தாலும் நான் கிளியர் பண்றேன் அப்படின்ற மாதிரி துறவி கேட்கிறாரு. ஸோ TenaliRaman வந்து துறவி கிட்ட கேட்கிறாரு, நீங்க வந்து இந்த மக்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணதுனாலதான் இந்த ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்களா, இல்லைனாலுமே அவங்க வந்து சந்தோஷமா தான் இருக்காங்களா அப்படின்றது TenaliRaman வந்து துறவி கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு துறவி என்ன சொல்றாரு, தம்பி இந்த ஊர் எல்லையில ஒரு காளி கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு போய் நீ வந்து காளி தேவி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்றாரு. இதுதான் எனக்கு டவுட், எனக்கு புரியல. அதாவது துறவி கிட்ட வந்து TenaliRaman நீ வந்து ஆசீர்வாதம் பண்ணதுனாலதான் இந்த ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்களா, இல்லைனாலுமே அவங்க வந்துட்டு சந்தோஷமா தான் இருக்காங்களா அப்படின்றது கேட்டா ஒண்ணு அவரு என்ன சொல்லணும், இல்லப்பா நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணதுனாலதான் இவங்க சந்தோஷமா இல்ல, ஆல்ரெடி இவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க, என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் கேட்டாங்க, நான் ஜஸ்ட் ஆசீர்வாதம் பண்ணி விட்டேன் அவ்வளவுதானே தவிர மத்தபடி நான் பண்ண ஆசீர்வாதம்னாலதான் இந்த ஊர் மக்கள்லாம் வந்து சந்தோஷமா இருக்காங்கன்றது இல்ல அப்படின்ற மாதிரி தானே சொல்லணும். அதை விட்டுட்டு இவர் ஏன் வந்து TenaliRaman ஐ இந்த ஊர் எல்லையில இருக்க அந்த காளி தேவி கோயிலுக்கு போய் அந்த காளி தேவி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாருன்றது எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இப்போ நம்ம கதையை கண்டினியூ பண்ணுவோம். ஸோ TenaliRaman உம் வந்துட்டு அவரும் TenaliRaman உம் எதுவும் கேட்கல. எப்ப நான் ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு நீ பதில் சொல்லாம நீ பாட்டுக்கு காளி தேவி கோயிலுக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்றியே அப்படின்ற மாதிரி TenaliRaman உம் அதை பத்தி ஏதோ கேட்டுக்கல. அவரும் வந்து என்ன பண்ணாரு, சரி ரைட் ஓகே துறவி, நான் வந்து காளி தேவி கோயிலுக்கு போயிட்டு நான் காளி தேவி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கிளம்புனாரு. அப்போ துறவி என்ன பண்ணாரு, தம்பி இருப்பா, அப்படியே நீ போயிட்டு டைரக்டா காளி தேவி கிட்ட போய் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னாலாம் அவங்க ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு, அந்த மந்திரத்தை நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த மந்திரத்தை சொல்லி தவம் இரு. தவம் இருக்கும் போது அதுக்கப்புறமா அந்த காளி தேவி உனக்கு தரிசனம் கொடுப்பாங்க. தரிசனம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட நீ ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு மந்திரத்தை அந்த TenaliRaman கிட்ட சொல்லி அமுச்சு விடுறாரு. TenaliRaman உம் கிளம்பி நேரா அந்த காளி தேவி கோயிலுக்கு போறாரு. அந்த காளி தேவி கோயில்ல ஒரு அமைதியான இடமா பார்த்து உட்கார்ந்து அந்த துறவி சொல்லி கொடுத்த அந்த மந்திரத்தை ஜபிச்சு தவம் பண்ண ஆரம்பிக்கிறாரு காளி தேவி நினைச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காளி தேவி TenaliRaman ஓட தவத்துல வந்து உச்சி குளிர்ந்து அவங்க நேரடியா TenaliRaman உக்கு முன்னாடி வந்து தரிசனம் கொடுக்குறாங்க. சோ இதை பார்த்து TenaliRaman உக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல நம்ம பண்ண தவத்துல காளி தேவி நம்மளுக்கு நேராவே வந்து தரிசனம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. காளி தேவியும் வந்துட்டு தெனாலிராமா உன்னோட தவத்துல நான் வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியான, சரி உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்ட்டு காளி தேவி TenaliRaman ஐ பார்த்து கேட்கறாங்க. TenaliRaman உம் வந்துட்டு காளி தேவிட்ட என்ன கேட்கிறாருன்னா, காளி தேவி எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு என்னப்பா நான் உனக்கு தாராளமா ஆசீர்வாதம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு TenaliRaman உக்கு முன்னாடி ரெண்டு கிண்ணத்தை வந்துட்டு வர வைக்கிறாங்க. அந்த ரெண்டு கிண்ணத்துலயுமே வந்துட்டு பால் இருக்கு. சோ காளி தேவி என்ன சொல்றாங்கன்னா, தெனாலிராமா இந்த ரெண்டு கிண்ணத்துல ரெண்டு பால் இருக்கு, ஒரு கிண்ணத்துல இருக்கிறது அறிவுக்கானது, இன்னொரு கிண்ணத்துல இருக்கிறது செல்வத்துக்கானது. சோ இப்போ இதுல ஏதாவது ஒரு கிண்ணத்தை தான் நீ எடுத்து குடிக்கணும், நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ எந்த கிண்ணத்தை எடுத்து குடிக்க போற சோ அப்படின்னு காளி தேவி TenaliRaman கிட்ட சொல்றாங்க. சோ TenaliRaman வந்துட்டு என்ன பண்றான், டக்குன்னு ஒரு கிண்ணத்து பால் எடுத்து இன்னொரு கிண்ணத்துல ஊத்தி அந்த பாலை வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாரு. காளி டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்னா நான் உங்ககிட்ட வந்துட்டு ஒரு கிண்ணத்து பாலை தான் நான் குடிக்க சொன்னேன், நீ என்ன இந்த மாதிரி பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி அவங்க டென்ஷன் ஆன உடனே TenaliRaman வந்து காளி தேவி டென்ஷன் ஆகாதீங்க, நீங்க சொன்ன மாதிரி தான் நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே காளி தேவி, ஏன்னா நான் உன்கிட்ட ஒண்ணு தானே எடுத்து குடிக்க சொன்னேன், ஒரு கிண்ணத்து பாலை குடிக்க சொன்னேன், அப்ப நீ ஒரு கிண்ணத்து பாலை மட்டும் தானே குடிக்கணும், எதுக்கு இன்னொரு கிண்ணத்து பாலை எடுத்து ஊத்தி அதையும் சேர்த்து மொத்தமா நீ குடிச்சா அப்படின்ற மாதிரி காளி தேவி கேட்ட உடனே TenaliRaman உம் வந்துட்டு, தேவி நீங்க சொல்றது கரெக்ட் தான், ஒரு கிண்ணத்து பால் எடுத்து குடிக்கணும்னு சொன்னீங்க, நான் ஒரு கிண்ணத்து பால் எடுத்து குடிச்சிட்டேன், ஆனா நீங்க ஒரு கிண்ணத்துல இருக்க பாலை எடுத்து இன்னொரு கிண்ணத்துல ஊத்தக்கூடாதுன்னு சொல்ல இல்லையா அப்படின்ற மாதிரி தேவி கிட்டேயே கேட்டான் திரும்ப. சோ காளி தேவியும் வந்துட்டு யோசிச்சாங்க, ஆமா கரெக்ட் தானே, நம்ம வந்து ஒரு கிண்ணத்து பாலை தான் குடிக்கணும்னு சொன்னோம், ஆனா ஒரு கிண்ணத்துல இருக்க பாலை தூக்கி இன்னொரு கிண்ணத்துல ஊத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி எதுவுமே நம்ம சொல்லல, அதை யூஸ் பண்ணி TenaliRaman புத்திசாலித்தனமா ரெண்டு கிண்ணத்து பாலையும் எடுத்து குடிச்சிட்டாரு அப்படின்ட்டு. சோ தேவியும் வந்து TenaliRaman உக்கு ரெண்டு ஆசீர்வாதத்தையுமே கொடுத்துடுறாங்க. நீ என்னன்னைக்குமே வந்துட்டு நல்ல செல்வத்தோடையும் நல்ல அறிவோடையும் இருப்ப அப்படின்ற மாதிரி அவங்க ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. TenaliRaman உம் ரொம்ப சந்தோஷமா தேவி கிட்ட இருந்து ரெண்டு ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு கிளம்பிடுறாரு. சோ இதோட இந்த கதை இங்க முடியுது. சோ உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு விட்டுருங்க, அதே மாதிரி சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சிருங்க. சோ அடுத்து நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். பை.